வணக்கம் அன்பர்களே, Vethathiriya Channel வழியாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். இன்று ஒரு சிந்தனை கருத்தை காணலாம். தியானமும் மனமும் குண்டலினியும். தியானம் என்பது என்ன குறித்து முந்தைய பதிவுகளில் பார்த்தோம் என்றாலும் மீண்டும் ஒரு முறை இங்கே விளக்கம் பெறுவோம். தியானம் என்பது யோகத்தின் ஏழாவது நிலை என்று சொல்லலாம். அஷ்டாங்க யோகத்தில் இருக்கக்கூடிய நிலைகளில் ஏழாவது நிலைதான் இந்த தியானம். இந்த யோகம் என்பது நம்முடைய வாழ்க்கையை அறநெறியில் வாழ்ந்து திருத்திக் கொள்வதாகும். நம்மிடம் சில களங்கங்கள் இருக்கின்றன. அந்த களங்கங்களை நீக்கி நாம் இயற்கையோடு ஒன்றி நான் யார் என்ற கேள்விக்கான பதிலை அறிவதற்கான நோக்கமும், இந்த மெய்ப்பொருள் என்பது என்ன, தெய்வீகம் என்பது என்ன என்பதை உணர்ந்து கொள்வதற்கான வழியும் இதுவேதான் ஆகும். இந்த யோகத்தின் வழியாக நம்மை ஒழுங்குபடுத்திக் கொண்டு படிப்படியாக வரும் பொழுது இந்த ஏழாவது நிலையான தியானத்திற்கு வருகிறோம். இந்த தியானத்தில் முக்கிய பங்காற்றுவது நம்முடைய மனம். அந்த மனதை அதனுடைய நிலையிலிருந்து விளக்கம் பெற்று தன்னுடைய மூலத்தை நோக்கி நகர்த்துவதுதான் இந்த தியானத்தின் முக்கிய அடிப்படை விஷயம். இந்த தியானமின்றி இந்த மனதை நாம் புரிந்து கொள்ள முடியாது. அதற்காகவே நாம் இந்த தியானத்தை செய்கிறோம். இப்பொழுது உங்களுக்கு தியானம் என்றால் என்ன என்ற விளக்கம் கிடைத்திருக்கும். அடுத்து மனம் என்பது என்ன என்பது குறித்து சிறிய விளக்கம் பெறுவோம். மனம் என்பது நமக்குள்ளாக இயங்கிக் கொண்டே இருக்கக்கூடிய ஒரு ஆட்டம், ஒரு அலை இயக்கம் என்று சொல்லலாம். இந்த மனம் என்பது ஒரு தனியான பொருள் இல்லை. அதை நாம் பார்க்க முடியாது, அறிய முடியாது, ஆனால் உணர முடியும்.
இந்த நவீன விஞ்ஞானம் மனம் என்பதை ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த மனதை தனியாக சொல்லாமல் மூளையின் அலை இயக்கம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் மெய்ஞானிகள் இந்த மனதை தனியாக பிரித்து வைத்திருக்கிறார்கள். மூளை என்பது வேறு, அலை என்பது வேறு என்று பிரித்து சொல்கிறார்கள். இந்த மூளையின் அலைகளை மனம் எடுத்துக்கொண்டு செயல்படுகிறது என்று சொல்லலாம். அதுபோலவே மனதின் அலைகளை மூளை எடுத்துக்கொண்டு நமக்கு காட்சியாக அனுபவமாக விரித்து காட்டுகிறது என்றும் சொல்லலாம். மனம் என்பது மூளையோடு இணைந்து செயல்படுகிறது. அதுபோல மூளை என்பதும் மனதோடு இணைந்து செயல்படுகிறது. இரண்டும் வேறு வேறு. ஆனாலும் இந்த நவீன விஞ்ஞானம் மன அலைகளை குறித்து வைத்திருக்கிறது, ஆராய்ச்சி செய்து விளக்கம் தருகிறது. மனம் என்பது சராசரி வாழ்க்கையில் பதினான்கு முதல் நாற்பது வரையிலான அலை ஓட்டங்களை பெறுகிறது என்று சொல்கிறார்கள். ஒரு நொடிக்கு அதனுடைய அலை நீளம் என்று சொல்லலாம். ஒரு ஏற்றமும் இறக்கமும் சேர்ந்து ஒரு அலை இயக்கம், இந்த அளவை சொல்வார்கள். இந்த பதினான்குக்கு கீழாக வரும் பொழுது மனம் அமைதி பெற்று தூக்க நிலை வந்துவிடுகிறது. நாம் தூங்கிவிடுகிறோம். பதிமூன்றுக்கு கீழே குறைந்தும் விழிப்போடு இருந்தால் அது தியான நிலை. மனம் விழிப்புணர்வோடு தன்னை உணர்ந்து கொள்கிறது என்று அர்த்தமாகிறது. இந்த மன அலைகளை படிப்படியாக குறைத்து கொண்டே வந்து தன்னுடைய மூலம் நோக்கி நகர்த்துவதுதான் தியானத்தின் வேலை. மனம் இயல்பான நிலையிலிருந்து அதிகமானால் பதினான்கிலிருந்து பதினைந்து, பதினாறு, பதினேழு என்று போனால் நாம் உணர்ச்சி வசப்படுகிறோம் என்று அர்த்தம். ஒரு கவலை, கோபம் இப்படி எல்லாமே வந்து கொண்டே இருந்தால் அது உணர்ச்சி வசப்பட்ட நிலை. இருபதுக்கு மேலாக போனால் நம்மை நாம் மறந்து விடுவோம். நாம் செய்வது நமக்கே தெரியாமல் போய்விடும். அதனால்தான் அதிகமாக கோபப்படுபவர்கள் மயங்கி விழுவார்கள். அப்படியான ஒரு மன அற்ற நிலை அங்கே வந்துவிடும். அதீதமாக செயல்படும் பொழுது மனம் தன்னுடைய சக்தியை அங்கே இழந்து விடுகிறது என்று அர்த்தமாகிறது.
இப்பொழுது மனம் வேறு நாம் வேறா என்று ஒரு கேள்வியை கேட்டால் நாம் தான் மனம், மனம்தான் நாம் என்று சொல்லலாம். ஆனால் பொதுவாக மனதை தனியாக வைத்து பார்த்துதான் நமக்கு பழக்கம். நம்மை தனியாகவும் மனதை தனியாகவும் வைத்துக் கொள்வோம். மனம்தான் என்னை பாடாய்படுத்துகிறது என்று சொல்லுவோம். ஆனால் இந்த மனதை கேட்டால் நீதான் என்னை பாடாய்படுத்துகிறாய் என்று அது நம்மை திருப்பி கேட்கும். உண்மையாகவே நாம் தான் இந்த மனதை பழக்குகிறோம், ஆனால் அதை மறந்து விடுகிறோம். இந்த பழக்கத்தினால் பதிந்த பதிவுகள்தான் ஒவ்வொன்றாக வந்து கொண்டே நம்முடைய குணாதிசயமாக மாறிவிடுகிறது. மேலும் இந்த மனம் என்பது தனித்த ஒன்றாக வருவதில்லை. ஏற்கனவே இருக்கக்கூடிய பரம்பரை வழியாகவே அது தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. அதனுடைய பதிவுகளை பெற்றுக்கொண்டே இருக்கிறது என்று சொல்லலாம். ஏனென்றால் நாம் தனியாக பிறக்கவில்லையே. ஒரு குடும்பத்தில் பெற்றோர் வழியாக பிறக்கிறோம், பெற்றோர்கள் அவங்களுடைய பெற்றோர் வழியாக பிறக்கிறார்கள். இப்படி போய்கொண்டே இருந்தால் பரம்பரை பரம்பரையாக தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது அல்லவா? அந்த பிறவியில் பெற்ற எல்லா பதிவுகளுமே ஒவ்வொருவருக்கும் வந்து கொண்டேதான் இருக்கும். அது மாற்றம் அடைவதற்காகத்தான் நாம் இந்த யோகத்திற்கு வர வேண்டியதாக இருக்கிறது. அப்படி வரும்பொழுதுதான் அந்த பதிவுகளை, karma என்ற வினைப்பதிவாக அழைக்கப்படுகின்ற அந்த பதிவுகளை திருத்தி அமைக்கிறோம் என்று சொல்லலாம். ஒவ்வொருவருக்கும் இந்த karma என்பது இருக்கிறது, யாரும் இல்லை என்று சொல்ல முடியாது. அப்படியான அந்த வினைப்பதிவுகளை தீர்ப்பதற்கு இந்த யோகம் ஒரு சிறந்த வழி. அதோடு நான் யார் என்ற பிறவியின் நோக்கமான உண்மை விளக்கத்தை பெறுவதற்கும் துணை செய்கிறது. இப்பொழுது மனம் என்பது என்ன என்று ஓரளவுக்கு தெரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். முதலில் தியானம் என்பதை பார்த்தோம். இப்பொழுது மனம் என்பதை பார்த்துவிட்டோம். இனி பார்க்க வேண்டியது குண்டலினி. இந்த குண்டலினி என்பது என்ன என்ற கேள்விக்கு முன்னால் உங்களுக்கு தெரிந்திருக்கும் அந்த விளக்கங்களை பற்றி பார்க்கலாமா? ஒரு சாரார் குண்டலினி என்பதே கட்டுக்கதை, பொய், அப்படி ஒன்றுமே இல்லை என்று சொல்வார்கள். சில தத்துவ யானிகளும் மேதைகளும் கூட ஒரு நூறாண்டு காலமாக இப்போது வரை குண்டலினி என்பது பொய், அப்படி ஒன்றுமே இல்லை, அது தேவையும் இல்லை, அது இல்லவே இல்லை, எழுப்ப வேண்டியதும் இல்லை, அப்படியெல்லாம் செய்ய வேண்டிய அவசியமும் இல்லை என்று சொல்லுகிறார்கள். ஆனால் மூவாயிரம் ஆண்டுகளாக இந்த குண்டலினி தத்துவம் யோகத்தில் வந்து கொண்டே இருக்கிறது என்று நமக்கு தெரிகிறது. அப்படியானால் அது உண்மையா அல்லது பொய்யா? சரி, இன்னொரு சாரார் இப்பொழுது நவீன காலத்தில் குண்டலினி என்பது அப்படிப்பட்டது, இப்படிப்பட்டது, அதை தாக்கம் அவ்வளவு அபரிதமானது, அதை நம்மால் தாங்க முடியாது, எழுப்ப முடியாது, அதை எழுப்பிவிட்டால் அதிசயம் நடக்கும், மனிதன் தெய்வமாகலாம், நினைச்சதை சாதிக்கலாம், ஒரு உலகத்தை கட்டியமைக்கலாம், ஒன்றை உருவாக்கலாம், ஒன்றை அழிக்கலாம் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். ஒரு உண்மைக்கு புறம்பாக மிக மிகையாக சொல்லிக்கொண்டே வருகிறார்கள். கூடவே இதை சராசரி மனிதனால் செய்ய முடியாது, அதற்கென்று ஒரு பிறப்பு வேண்டும், அந்த பிறவியின் நோக்கம் இருக்க வேண்டும், பிறந்த பொழுது தானாக வர வேண்டும், அதற்கு ஒரு வழிகாட்டி வேண்டும், சித்தர்களால் மட்டும்தான் முடியும், நம்மால் முடியாது என்றெல்லாம் பயமுறுத்துவார்கள். இப்படி இப்படி இரண்டு வகையான விளக்கங்களும் வந்து கொண்டே இருக்கிறது. இதற்கிடையில் ஒரு சிலர் பொய் என்றால் நமக்கு இதற்கு சராசரியாக வாழ்ந்துவிட்டு போவோமே, மற்றவர் போல பிறந்தோம், வாழ்கிறோம், போய்விடுவோம் என்று இருப்பார்கள். இன்னொரு சிலர் இவ்வளவு கஷ்டம் கொடுத்தால் நமக்கு இதற்கு அந்த யோகம், அது இருந்துவிட்டு போகட்டும், நமக்கு தேவையில்லை என்று அவர்களும் சராசரியாக வாழ்ந்து போய்விடுவார்கள். யாரோ ஒரு சிலர் தான் முயற்சித்து பார்ப்போம் என்று யோகத்திற்கு வருவார்கள். எனவே நீங்கள் அப்படிப்பட்டவராக இருந்தால் இந்த குண்டலினி குறித்த உண்மைகளை, உங்களுக்கு தெரிந்த உண்மைகளை விட்டுவிடுங்கள். இனி நான் சொல்லப்போவதை கேளுங்கள், உங்களுக்கு தெளிவாக புரியும். இந்த குண்டலினி என்பது உயிரின் ஆற்றல் மையம்தான், வேறு ஒன்றுமே இல்லை. நமக்கென்று ஒரு உயிர் இருக்கிறது. அந்த உயிர் ஒரு மையத்தை அமைத்து கொண்டு இயங்கி வருகிறது. அந்த உயிரின் மையம்தான், இயக்க மையம்தான் குண்டலினி. வேறு ஒன்றும் பயமுறுத்துவதாக இல்லை. அது இல்லவே இல்லை என்றும் சொல்ல முடியாது. அந்த குண்டலினி எங்கே இருக்கிறது என்று பார்க்கும் பொழுதுதான் ஒரு கேள்வி வருகிறது. இந்த குண்டலினி என்பதும் ஒரு பொருள் அல்ல, ஒரு அலை இயக்கத்தின் மையப்புள்ளி. இது எங்கிருக்கிறது என்று பார்க்கும் பொழுது மூலாதாரம் என்ற ஒரு இடத்தில் இருக்கிறது. இந்த மூலாதாரம் என்பது நாளமில்லா சுரப்பி, ஆங்கிலத்தில் எண்டோக்ரின் கிளான்ஸ் என்று சொல்லுவார்கள். அந்த சுரப்பியின் முதல் நிலை என்று சொல்லக்கூடிய மூலாதாரத்தில் இந்த குண்டலினி அமைந்திருக்கிறது. உயிரின் இயக்க மையம் அங்கே இருக்கிறது. அங்கிருந்துதான் உயிர் இயங்குகிறது என்று சொல்லலாம். உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை இந்த உயிர் பரவி ஓடிக்கொண்டே இருக்கிறது என்று சொல்லலாம். இன்னும் விளக்கமாக சொல்வதென்றால், நம் உடலை விட்டும் ஒரு குறிப்பிட்ட அளவு வெளியே வரும் என்று கூட சொல்லுவார்கள். அது நாம் பிறகு பார்த்து கொள்ளலாம். இப்பொழுது நாம் உடலளவில் போடக்கூடிய உயிரை கவனிப்போம். நமக்குள் காற்று இருக்கிறது என்று உங்களுக்கு தெரியும். நாம் சுவாசிக்கிற இந்த காற்று உடலெங்கும் செல்கிறது, இரத்தத்தில் கலக்கிறது. இந்த காற்றுக்கு ஒரு மையம் இருக்கிறதா? ஆம், இருக்கிறது. நுரையீரல் என்ற ஒரு மையத்தில் காற்று வந்து நிறைந்து நுரையீரலை சுருக்கி விரித்து வெளியேறுகிறது. அப்பொழுது இந்த காற்று நாம் மூக்கு வழியாக சுவாசித்தாலும் அதற்கு ஒரு மையம் இருக்கிறது. அந்த மையம் நுரையீரல். இதுபோல நமக்கு இரத்தம் சுழல்கின்றது. உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை சுழண்டு ஓடிக்கொண்டே இருக்கிறது. அதற்கு ஒரு மையம் இருக்கிறதா? ஆம், இருக்கிறது. இருதயம், ஹார்ட் என்று சொல்லக்கூடிய இருதயம். இரத்தம் உடலெங்கும் செல்வதற்கு இந்த ஹார்ட், இருதயம் செயல்பட்டு கொண்டே இருக்க வேண்டியது அவசியமாகிறது.
அப்போது அதனுடைய மையம் இருதயம் என்று சொல்கிறோம். இதுபோல உடலெங்கும் ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய உயிருக்கு மையம் இந்த மூலாதாரம். இந்த மூலாதாரத்தில் உயிர் இயங்கும் பொழுது நமக்கு தெரியுமா என்று பார்க்கும் பொழுது தெரியாது. நுரையீரல் சுருங்கி விரியும் பொழுது நமக்கு தெரியும். இருதயம் துடிப்பதை பார்த்தால் நமக்கு தெரியும். ஆனால் மூலாதாரம் தெரியாது. ஏன் தெரியாது என்று பார்க்கும் பொழுது அந்த விளக்கத்தை நாம் பெறவில்லை. நாம் பெறவில்லை என்றால் உணர்வாக பெறவில்லை. உணர்வை பெறுவது யார்? நம்முடைய மனம். அந்த மனம் அதை பெறவில்லை. அப்படி என்றால் அந்த மனதிற்கு அந்த உயிரின் மையத்தை சுட்டிக்காட்ட வேண்டும் அல்லவா? அதுதான் தீட்சை. இந்த சுட்டிக்காட்டுவது என்று சொல்லக்கூடிய தீட்சை தான் யோகத்தில் மிக முக்கியமான ஒன்று. அது குருவின் வழியாகத்தான் பெற வேண்டும். இதை தானாக எழுப்பிக் கொள்வது என்று பார்க்கும் பொழுது, இந்த எழுப்பிக் கொள்வது என்று சொல்லும் பொழுது அதனுடைய இயக்கத்தை அறிவதுதான் எழுப்பிக் கொள்வது. ஏனென்றால் உயிரின் மையமான அந்த குண்டலினி சக்தி மூலாதாரத்தில் இயங்கி வரும் பொழுது நம்முடைய மனதிற்கும் அறிவுக்கும் ஒரு விளக்கம் கிடைக்காது. அந்த இடத்தை நாம் மாற்றி வைக்க வேண்டும். அதைத்தான் இந்த சித்தர்கள் உண்மை உணர்ந்து அறிந்து கொண்டார்கள். அப்படியான விளக்கத்தை நாமும் பெற வேண்டும் என்றால் குரு வழியாகத்தான் இந்த மாற்றத்தை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இப்போது இந்த குண்டலினி மூலாதாரத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதை மேல்நிலைக்கு கொண்டு வர வேண்டும். மேலே இருக்கக்கூடிய ஆதாரங்களுக்கு மாற்றி அமைக்க வேண்டும். அதில் ஒன்றுதான் நெற்றி மையத்தில் இருக்கக்கூடிய ஆக்னை சக்கரம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதார நிலை. இந்த ஆக்னை என்பதுதான் யான வாசல் என்று சொல்லுவார்கள். அறிவை மேம்படுத்தக்கூடிய ஒரு யோகத்தின் ஒரு உயர்ந்த திருவாசல் என்று சொல்லுவார்கள்.
இதற்கு கீழே நான்கு உண்டு. எப்படி என்று பார்க்கும் பொழுது, முதலில் இருப்பது குண்டலினி உறைந்திருப்பது மூலாதாரம் என்ற ஒரு ஆதாரம். அதற்கு பிறகு சுவாதிஷ்டானம், மணிப்புரகம், அநாகதம், விசுத்தி என்ற நிலைகள் உண்டு. விசுத்திக்கு பிறகுதான் ஆக்னை என்று இங்கே வருகிறது. இப்பொழுது இந்த தீட்சை என்ற வழியாக குருவின் மூலமாக குண்டலினி சக்தியை மூலாதாரத்திலிருந்து நேரடியாக bypass என்று சொல்லக்கூடிய வழியாக நாம் ஆக்னைக்கு கொண்டு வந்து நிறுத்துகிறோம். bypass என்றால் நம்முடைய சாலைகளை எடுத்துக்கொள்ளலாம். ஒரு ஊருக்குள் செல்வது ஒரு சாலை, bypass என்பது புறவழிச்சாலை. ஊருக்குள் செல்லாமல் நம் நேரத்தை மிச்சப்படுத்தி, காலத்தை மிச்சப்படுத்தி பயணத்தை தொடர்ந்து செய்யலாம் இன்னொரு ஊருக்கு போவதற்காக. மேலும் அங்கே இருக்கக்கூடிய சிரமங்களை தவிர்க்கலாம். ஒரு ஊருக்குள் செல்வதென்றால் மக்கள் நெருக்கம், வாகன நெருக்கம், இப்படி எல்லாமே இருக்கும். அது நம்முடைய பயணத்தை தடை செய்யும். அதுபோல இந்த மூலாதாரத்திற்கு அடுத்து உள்ள சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி என்பதெல்லாம் சில பிரச்சனைகளையும் தடைகளையும் உருவாக்கும் என்று சொல்லுவார்கள். அப்படியெல்லாம் இல்லாமல் நேரடியாக குருவின் மூலமாக ஆக்னை சக்கரத்திற்கு கொண்டு வந்து நிறுத்துகிறோம். இதுதான் தீட்சை என்று சொல்கிறோம். இப்பொழுது இந்த உயிரின் ஆற்றல் மையத்தை மாற்றி அமைத்து கொண்டோம். மூலாதாரத்தில் இருக்கும் பொழுது நமக்கு உயிரின் ஓட்டம், அசைவு தெரியவில்லை அல்லவா? ஆனால் ஆக்னியில் வந்து நிறுத்தும் பொழுது அதனுடைய சுழற்சி அங்கே தெரியும். ஏனென்றால் இந்த உலகத்தில் எல்லா பொருட்களுமே அணுக்களுமே வலச்சுற்று சுற்றுகின்றன. அப்படியாக நமக்குள்ளாக இருக்கக்கூடிய இந்த உயிரின் சுழற்சியை நாம் உணர்கிறோம். நாம் உணர்கிறோம் என்றால் நம்முடைய மனம் உணர்கிறது என்று சொல்லலாம். ஒரு மெல்லிய ஓட்டத்தை மனம் கவனிக்க துவங்குகிறது. அப்படி கவனிக்க துவங்குவதற்கு இந்த தியானம் நமக்கு உதவுகிறது. தியானமின்றி குண்டலினியை, குண்டலினி சக்தியை நாம் உணர முடியாது. உயிரின் ஓட்டத்தை நாம் உணர முடியாது.
அப்படி பழக்குவதுதான் இந்த தியானம். இதை யானவசல் என்று சொல்கிறோம் அல்லவா, அதுபோல நெற்றிக்கண் என்றும் சொல்வார். நெற்றிக்கண் என்றால் நீங்கள் வேறு ஏதோ கற்பனைக்கு போய்விட வேண்டாம். அது ஒரு விளக்கத்தை தரக்கூடிய ஒரு பார்வை விளக்கம் என்று சொல்லலாம். அவ்வளவுதானே தவிர அங்கிருந்து தீப்பொறியோ இதுவுமே வந்து யாரையும் விட்டுவிட முடியாது. நீங்கள் அந்த கற்பனையை விட்டுவிட வேண்டும், கதைகளை விட்டுவிட வேண்டும். உண்மைக்கு புறம்பான விஷயங்களை இந்த யோகத்தில் நீங்கள் தேடவே கூடாது. அப்படி தேடினாலும் அதை விட்டுவிட வேண்டும். இனி அதற்கு அவகாசம் இல்லை, தேவையும் இல்லை. உண்மையை நீங்களே புரிந்து கொள்வீர்கள். அதற்கான வழிகளை நீங்கள் கடைபிடியுங்கள். இப்பொழுது உங்களுக்கு குண்டலினி குறித்த விளக்கங்களும் உங்களுக்கு தெரிந்திருக்கும். எனவே நாம் தியானம் குறித்த உண்மையை புரிந்து கொண்டோம், மனதை பற்ற உண்மையை புரிந்து கொண்டோம், குண்டலினி என்பது என்ன என்பதையும் நாம் தெரிந்து கொண்டோம். மேலும் ஒரு விளக்கத்தை அடுத்த பதிவிலே நாம் காணலாம். நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.